சிலர் வந்து எழுப்புதலே கிடையாது என்கிற வார்த்தை, எழுப்புதலே இல்லை என்கிற வார்த்தை அப்படிங்கிற காரியத்தை சொல்லிக்கொண்டு திரிகிறார்கள். எழுப்புதல் கிடையாது, எழுப்புதல் என்கிற வார்த்தையே வேத புத்தகத்தில் கிடையாது. எழுப்புதலெல்லாம் ஒரு காலத்தில் வந்தது, அப்போ சில நடவடிக்கைகளில், அதற்கு பின்பாக மார்ட்டின் லூத்தர் மூலியமாய், இவான் ராபர்ட்ஸ் மூலியமாய், டன்கன் கேம்பல் மூலியமாய், ஜோனத்தான் கோஃபோர்த் மூலியமாய், சார்லஸ் ஃபின்னி மூலியமாய், வெஸ்லி மூலியமாய், டிஎல் மூடி மூலியமாய் இப்படியெல்லாம் எழுப்புதல் வந்தது. இனிமேல்லாம் எழுப்புதல் அப்படிலாம் கிடையாது, எழுப்புதல்ன்றதெல்லாம் கிடையாது. ராஜ்யம் வந்துட்டு அனுபவி ராஜா, உங்களுக்கு தெரியும், ஆனால் சொல்ல மாட்டீங்க. அனுபவி ராஜா, அனுபவி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்திய தேசத்தில் இருக்கிற நூற்றி நாற்பத்தி மூணு கோடி மக்களில் இருபத்தெட்டு மாநிலம் எட்டு யூனியன் பிரதேசம் இருக்கிற என் தேசத்தில், ஆமேன், ஆமாம், இதில் இருக்கிற இவ்வளவு ஜனமத்தில் இன்னும் ரட்சிக்கப்படாத ஒரு பெரிய கூட்டம், இயேசு என்கிற வார்த்தையை இன்னும் அறியாத ஒரு கூட்ட ஜனம் இருக்கும்போது எழுப்புதல் என்ற ஒன்று வந்தால்தானே ஒரு பெரிய அசைவையை கர்த்தர் உண்டாக்க முடியும். அதுக்காவது ஆண்டவர் தம்முடைய ஆவியை அனுப்பட்டுமே. அல்லேலூயா, ஆமென்.